Hey guys, நான் உங்கள் பிரியா. லைஃப்பில் எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணுமா? அப்போது கண்டிப்பாக இதை கேளுங்க. அதுக்கு முன்னாடி என் சேனலுக்கு நீங்கள் புதுசாக எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் இது மாதிரி நல்ல வீடியோஸை போஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். ஒரு சீடன் தன்னோட மனசில் ரொம்ப நாளாக ஓடிட்டு இருந்த ஒரு கேள்விக்கு தன்னோட குரு கிட்ட அதுக்கான பதிலை தெரிஞ்சுக்கலான்னு போகிறான். தன்னோட குருவை போய் சந்திக்கிறான். குருவே, எனக்கு ஒரு கேள்வி, அதுக்கான விட உங்ககிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்கிறான். என்ன கேளு அப்படின்னு சொல்கிறாரு. எப்போவுமே சந்தோஷமாக இருக்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு குரு சிரிச்சுட்டு, உனக்கு தெரிஞ்சதை நீ சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவன் சொல்கிறான், இருக்க இடமும் சாப்பிட்றதுக்கு உணவும் கிடைச்சா எப்போவுமே சந்தோஷமாக இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு. குரு சிரிச்சுட்டே, சரி வா என் கூட, நான் ஒரு இடத்துக்கு உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் நடந்து போயிட்டுருக்காங்க. ஒரு இடம் வருது. அந்த இடத்துல ஒரு ரூம் இருக்குது. அதோட கதவை குரு வந்து திறக்க சொல்லி சீடர்கிட்ட சொல்லவும் சீடர் வந்து அந்த கதவை திறக்கிறான். கதவை திறந்ததும் அந்த இடத்துல நிறைய கோழிகள் கூடுக்குள்ளே அடைச்சி வச்சுருக்காங்க. அந்த கூடுல இருக்க கோழிகளை பார்த்துட்டு குரு வந்து சீடர்கிட்ட, இந்த கோழிகளுக்கு தினமும் உணவு கிடைக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. சீடன் சொல்கிறான், ஆமாம் கிடைக்குது அப்படின்னு. இந்த கோழிங்க ரொம்ப பாதுகாப்பாக இருக்கா, இருக்கிறதுக்கு இடம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், கோழிகள்லாம் இருக்கிறதுக்கு இடம் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். மூணாவது, இந்த கோழிகள் எல்லாமே நாய்கிட்டையும் பூனைக்கிட்டையும் இருந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், இது ரொம்ப பாதுகாப்பாக தான் இருக்குது அப்படின்னு அவனும் பதில் சொல்கிறான். இது எல்லாம் கேட்டதுக்கப்புறம் இப்போ சொல்லு, இந்த கோழிகள் எல்லாமே சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறான். அவனுக்கு பதில் சொல்ல தெரியலை. இந்த கோழிகளுக்கு எல்லாமே இருக்குது, ஆனால் ஹாப்பியாக இருக்கான்னு கேட்டால் அவன்கிட்ட பதில் கிடையாது. சரி வா, மறுபடியும் நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. ரெண்டு பேரும் கொஞ்ச தூரம் நடந்து போயிட்டே இருக்காங்க. ஒரு பெரிய விளை நிலம் தெரியுது. அந்த நிலத்துல நிறைய கோழிகள் தானா மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. அவன் அங்க பார்த்தது வேற, இங்க பார்த்துட்டு இருக்கிறது வேற. இந்த கோழிகளுக்கு இயற்கை தான் வீடு. தன்னோட உணவை யாரும் தேடி கொண்டு போய் அந்த கோழிகளுக்கு கொடுக்கறது கிடையாது. தன்னோட உணவை தானே தேடிக்கிறாங்க. என்ன சேலஞ்சஸ் வந்தாலும் அவங்களே அதை ஃபேஸ் பண்ணிக்கிறாங்க. இதை தான் இவன் இங்க பார்த்துட்டு இருக்கான். அவன் பார்த்துட்டே இருக்கான். குரு அவன்கிட்ட இப்போ கொஸ்டின் கேட்குறாங்க, இப்போ சொல்லு இந்த கோழிகள் ஹாப்பியா இருக்கா அப்படின்ட்டு. அவன் கொஞ்ச நேரம் திங்க் பண்றான். எஸ், ஹாப்பியா இருக்கலாம் அந்த மாதிரி சொல்றான். குரு இப்போ அவன்கிட்ட இருக்க உணவும் தங்க இடமும் இருந்தால் எல்லாரும் ஹாப்பியாக இருக்க முடியாது. அவங்களுக்கான சுதந்திரம், அவங்களோட சேலஞ்சஸை எப்போ அவங்களே சமாளிக்கிறாங்களோ அப்போ தான் அவங்க ஹாப்பியாக இருக்க முடியும்னு சொல்கிறாங்க. இதை நீ எப்போ தெரிஞ்சுக்கிறியோ அப்போதான் லைஃப் ஃபுல்லாக நீ ஹாப்பியாக இருக்க முடியும் அப்படின்ட்டு குரு சீடர்கிட்ட சொல்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில் சில பேர் அந்த கூண்டு பறவைகள் மாதிரி தான் ஒரு சிறைக்குள்ளேயே, அதாவது ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே இருக்காங்க. எப்போ அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு அவங்க வெளியே வர்றாங்களோ அப்போதான் அவங்களால அவங்களோட சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ண முடியும், அவங்களால லைஃப்பில் பெரிய அச்சீவ்மெண்ட்டை பண்ண முடியும். யார் ஒருத்தர் தன்னோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்து அவங்களால அவங்களோட சேலஞ்சஸை அவங்களே ஃபேஸ் பண்ண முடிஞ்சவங்க தான் இப்போ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு குரு வந்து சீடரை பார்த்து சொல்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் அந்த கம்ஃபர்ட் ஜோனுங்கிற அந்த கோட்டை தாண்டிலாம் வராதிங்கங்க. அப்படியே அந்த கோட்டை அழிச்சு விட்டுட்டு வந்துடுங்க. என்னால் இந்த விஷயத்த பண்ண முடியும், நான் நானே இறங்கி இந்த விஷயத்த பண்ணுறேன் அப்படின்ட்டு ஒரு கரேஜ் உங்களுக்குள்ளே இருக்கணும். நீங்களே உங்களுக்கு என்ன சேலஞ்சஸ் வந்தாலும் சரி, நீங்களே அதை பண்ணுங்க. மொத சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம லைஃப்பில் நம்ம நினைக்கிறத அச்சீவ் பண்ண முடியும். நம்ம நினைக்கிறத அச்சீவ் பண்ணிட்டாலே நம்ம எப்போவுமே ஹாப்பியாக தானே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் க்யூட்டாக முடிச்சுக்கிறேன். பாய்.